இந்த வசனத்தை கேட்டோன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக திக அந்த பெரியார் பகுத்தறிவு குஞ்சுகள்லாம் சேர்ந்து ஐயையோ பெரியாருக்கு துரோகம் செய்வதா, தமிழகத்தில் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த santhanam இப்படி செய்வதா, ஒரு பிராமின் பண்ண கூட பரவாயில்லையே, இவர் இப்படி செய்யலாமா, அப்படி என்றால் சங்கிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் சர்ச்சைக்குரிய பாடல் வரிகள் நடிகர் vijaiy போன்றவர்கள், நிறைய கமலஹாசன் போன்றவர்கள் எவ்வளோ சர்ச்சைக்குரிய இரட்டை அர்த்தம் உள்ளதும் ஹிந்து மத தெய்வங்களையும் துவம்சம் பண்ணி எவ்வளவு கேவலமாக கற்பூர நாயகியே கனகவல்லி இந்த மாதிரி பாடல்களெல்லாம் சா சினிமா பாட்டாக கொண்டு வந்து அதை மெட்டெடுத்து எவ்வளோ சினிமா பாட்டெல்லாம் வந்து அதை விடவா இது அவர் சொல்லிட்டாரு. அன்னபூர்ணி படத்தை ஏன் கொந்தளிக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா nayanthara அதோட nayanthara அவருடைய எழுபத்தஞ்சாவது படம். அந்த படத்தில் என்ன பண்ணுறேன்னா ராமபிரானை வந்து அவர் அசைவ பிரியாரு, மாமிசம் சாப்பிடுவாரு என்று சித்தரிச்சு பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில் திமுகவுடைய பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் அவர் வந்து அவருக்கு செருப்பை ஸ்டேஜில் கொண்டு கொடுத்து அவங்களோட உதவியாளர் கொண்டு கொடுத்தாங்களா இல்லையா? இது அடிமை இல்லையா? தனுஷ் நடித்த படத்துக்கு பாராட்டு தெரிவிப்பது நீங்களே மல்லக்கா படுத்துட்டு சும்மா போகிற ஆசிரியரை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்படின்னு சொன்ன மாதிரிலாம் ஒரு கதையாக தான் இருக்குது. ஆகவே ஒரு தலைவன், அதாவது சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் Annamalai. வந்து ஒன்றும் மிட்டாமராசு கிடையாது. Annamalai வந்து பெரிய பாரம்பரியமான அரசியல் குடும்பம் கிடையாது. அவர் நாட்டிற்கு ஏதோ செய்யணும்னு நினைத்தார். பிஆர்எஸ்எல் வந்தார், துணைத் தலைவராக இருந்தார், இன்று தலைவராக இருக்கின்றார். தமிழகத்தில் மிகப்பெரிய மாடிஃபிகேஷனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஊழல் மேட்டெல்லாம் எவ்வளோ வெளியில் கொண்டு வராரு, எவ்வளோ மேட்டர் ஆதாரமாக கொண்டு வராரு. பதில் சொல்ல முடியுதா? இல்லையே. ஏன் வாப்பான்?
ஐஎன்டி தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு vsraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ படத்து சினிமா துறையை சேர்ந்த பார்த்தீங்கன்னா, இப்போ வடக்குப்பட்டி ராமசாமின்னு சொல்லிட்டு santhanam நடிச்ச ஒரு ட்ரைலர் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்துச்சு. அதுல ஒரு வசனம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து புண்படுத்தும் விதமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சையாக டெலீட் பண்ணிட்டாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது நீங்கள் வடக்குப்பட்டி ராமசாமின்னு சொன்னார்னா ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் புத்தமபுத்திரன் படம், நடிகர் பிரபு குஷ்பு நடித்தாங்க. அதில் வந்து கவுண்டமணி செந்தில் தான் காம்படிஷனில் வருவார். அப்போ கவுண்டமணிக்கு என்ன பண்ணால், ரொம்ப நாளாக வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒருத்தருக்கு அவங்க வீட்டில் நடந்த நிகழ்ச்சிக்கு ரேடியோ செட்டு கொடுப்பாரு. ரேடியோ செட்டு காசு கொடுக்கல, ரொம்ப நாளாக நடையாக நடந்துக்கிறேன். அப்போ ஒரு பெரியவர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி ரொம்ப நாளாக காசு கிடைக்கல, என்ன பண்ணதுக்கு வடக்குப்பட்டி ராமசாமி இந்த மாதிரினா. அப்போ அவர் சொல்வார், ஒன்றும் இல்லை, நீ நரி முகத்தில் மொழி. ஏன்னா வடக்குப்பட்டி ராமசாமின்னு உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து அந்த பேர் எடுத்தாலே இந்த காமெடி தான். உத்தமபுத்திரன் படத்தில் கவுண்டமணி செந்தில் நடித்த அந்த நரி ஊளை விடுவதும் ரேடியோ செட்டு வாங்கின காசு தான் அந்த ஞாபகம் வரும். ஸோ நல்ல பேராக இருக்கனால santhanam அவர்கள் வந்து அந்த படத்தை வந்து அவர் நடிச்சிருக்காரு. அது வந்து தீபாவளிக்கு அந்த பொங்கலுக்காக ட்ரையல் போட்டிருக்காரு. ட்ரையல் போடல ஒரு சின்ன டெமோ, ஒரு கார் கம்பெனிக்காரங்க கொண்டு போய் டெமோ கார் ஓட்டுவாங்கல்ல, நம்ம தானே ஓட்டி படிக்கிற மாதிரி ஒரு டெமோ ட்ரையல் விட்டார். அதில் என்ன வசனம் வரும்னா, டே அவர் கூப்பிடுவார் கூட ராமசாமின்னு வரும். அவருக்கு அவர் யாரு? அந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரு அந்த ராமசாமியா? அவர் இல்லப்பா, இது வேற ராமசாமிப்பா, வடக்குப்பட்டி ராமசாமிப்பான்னு சொல்லுவார். இதுதான் அந்த இது வசனம். இந்த வசனத்தை கேட்டோன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக திக அந்த பெரியார் பகுத்தறிவு குஞ்சுகள்லாம் சேர்ந்து ஐயையோ பெரியாருக்கு துரோகம் செய்வதா, தமிழகத்தில் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த santhanam இப்படி செய்வதா, ஒரு பிராமின் பண்ண கூட பரவாயில்லையே, இவர் இப்படி செய்யலாமா, அப்படி என்றால் சங்கிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட இதுன்னு சொல்றாங்க. ஐயா, இந்த படம் மார்க்கெட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் பண்ணுது. இந்த படம் மார்க்கெட்டு தமிழகத்தினுடைய பட்டத்து இளவரசுக்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படம் படம் பண்ணுது. அவங்களுக்கு தெரியாதா இது? ஒரு படத்தை வாங்கி விற்கிறவங்களுக்கு தெரியாதா என்ன வில்லங்க இருக்குன்னு? அப்போ அவங்களே சொல்கிறாங்க அது எப்படி பண்ண முடியும், எப்படி பண்ண. அப்போ நீங்களே பிள்ளையும் கிள்ளி விடுறீங்க, தொட்டிலையும் ஆட்டி விடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது பெரியார் மண் அல்ல. ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி சர்ச்சைக்குரிய படங்கள் இந்த ஹிந்தி படத்தில் பார்த்தீங்கன்னா பதான் ஒரு திரைப்படம் வந்தது, காவியே டூ பீஸில் வச்சு இது பண்ணாங்க, எவ்வளோ சர்ச்சைகள் வந்தது. ஃபேர் பால் தாக்கரே அதுக்காக எவ்வளோ பிரச்சனை பண்ணார். தமிழ்நாட்டில் சர்ச்சைக்குரிய பாடல் வரிகள் நடிகர் vijay போன்றவர்கள், நிறைய கமலஹாசன் போன்றவர்கள் எவ்வளோ சர்ச்சைக்குரிய இரட்டை அர்த்தம் உள்ளதும் ஹிந்து மத தெய்வங்களையும் துவம்சம் பண்ணி எவ்வளவு கேவலமாக கற்பூர நாயகியே கனகவல்லி இந்த மாதிரி பாடல்களெல்லாம் சா சினிமா பாட்டாக கொண்டு வந்து அதை மெட்டெடுத்து எவ்வளோ சினிமா பாட்டெல்லாம் வந்து அதை விடவா இது அவர் சொல்லிட்டாரு சொல்லுங்க. அதை விடுத்துக்கிட்டு இவங்களுக்கு வந்து ஓ ஏதோ பெரியார் தான் நாட்டை கட்டுக்காத்து, அதான் நான் அதாவது ஏற்கனவே சார் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெரியார் என்பது யாரு? கால்டுவெல் என்ற ஒரு விஷ விதை நெதர்லாந்தில் பிறந்து அயர்லாந்தில் படித்து திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடியில் வந்து மதம் மாற்றத்துக்கு வந்த மிஷினரி, மிஷினரியுடைய கேப்டன் இஷ்ட பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அங்கிருந்து மிஷினரிகளை இறக்குமதி போயிட்ட கால்டுவெல் போட்ட விஷ விதையை தான் பெரியார் எடுத்து சாப்பிட்டாரு. அவரு சாப்பிட்டதை எடுத்து மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து பெரியார் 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 அவருக்கு பேர் ராமசாமி என்பது பேர், ராமருடைய ராமபிரான் பேர்லாம் இருக்காரு. ஆனால் அந்த ராமபிரான் சிலைக்கு தான் மாலையும் போட்டாங்க சேலத்தில். இது ஒரு இது வந்து அதனால் அந்த படங்கள் என்பது ஒரு க கதாபாத்திரத்தில் வரும்போது படம் ஒரு டெமோ தான் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பிரச்சனை, அவர் அதுக்கப்புறம் நீக்கினார். இந்த படம் ரிலீஸே ஆகலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏப்பா இந்த படத்தை நீ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நாங்கள் படம் வாங்க மாட்டேன், இது வந்து க தமிழ்நாட்டினுடைய கருத்துரிமைக்கு எதிரானது, தமிழ்நாட்டின் பெரியார் பகுத்தறிவு பெரியார் நாத்திக சிந்தனை பகுத்தறிவு பெரியார் எங்களை வாழ வைத்து கோடி கோடியாக எங்களை குபேரனாக்கக்கூடிய பகுத்தறிவு பகலவன் பெரியாருடைய இது மனசு புண்படி கொண்டு விட்டது, நாங்கள் அந்த படம் வாங்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ வந்து எதுக்கு தேவையில்லாமல் இதை வந்து அதனால் அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான படங்கள் இந்து மத தெய்வங்களையும் இந்து மத இதிகாசத்தையும் இந்து மத வரலாற்றுகளையும் இந்து மத தத்துவ பெண் பெண் ஞானிகளையும் பற்றி எவ்வளோ சித்தரிச்செல்லாம் படம் வந்தாச்சு. அதை விடவா இது பண்ண போகிறாங்க. அதனால் இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்க வேண்டும், அதில் என்ன வசனம் இருக்குன்னு மக்கள் பார்க்க வேண்டும். ஆகவே பெரியாரை பற்றி சொன்னார் என்ற கருத்து ஒரு தவறான கருத்தை அவர் எடுத்துக்கொள்வார்கள். எங்களை பொறுத்தவரையில் அந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டும் நாங்கள் நினைக்கிறோம் சார்.
கடந்த மா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த அன்னபூர்ணின்னு ஒரு படம், அதாவது லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வந்து நடிச்சிருந்தாங்க சார்.
ம்
அதுல பார்த்தீங்கன்னா, இந்து மக்களை வந்து இழிவுபடுத்தும் விதமா வந்து இருந்துச்சு. இந்து கடவுள்லாம் இழிவுபடுத்தும் விதமா. அப்போ வந்து திமுகவை சேர்ந்த அது ஒரு சிலர் வந்து சொன்னாங்க, இது வந்து படத்தை பட படமா பாருங்க அப்படின்னாங்க. இப்போ வந்து வடி நான் santhanam இப்படி சொன்னதுக்கும் பொங்கி எழுறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதாவது santhanam த்தினுடைய நிலைப்பாடு பெரியாரை பற்றி தப்பாக பண்ணியிருக்காருன்னு அதுக்கு கொந்தளிக்கக்கூடியவர்கள் அன்னபூர்ணி படத்தை ஏன் கொந்தளிக்க மாட்டேங்கிறாங்க? ஏனென்றால் இந்து மத தெய்வத்தை பற்றி அவங்க கொச்சைப்படுத்தி, ஏன்னா அந்த ஏன்னா அந்த நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தொடர்ந்து வந்து இந்து மத புராண இதிகாச வரலாற்றை கொச்சப்படுத்திடக்கூடிய படமாக தான் அவங்க பண்ணுறாங்க. இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா nayanthara அதோட nayanthara அவருடைய எழுபத்தஞ்சாவது படம். அந்த படத்தில் என்ன பண்ணுறேன்னா ராமபிரானை வந்து அவர் அசைவ பிரியார், மாமிசம் சாப்பிடுவார் என்று சித்தரித்து பண்ணியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா. இவ்வுலகமே எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இந்துக்களின் கலாச்சார பண்பாட்டு நாயகன், மனிதன் எப்படி வாழ வேண்டும், சமூகம் எப்படி வாழ வேண்டும், இதிகாசங்கள் புராணங்கள் தெய்வீக சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இன்னைக்கு இந்த ராமபிரானுடைய வரலாற்றை முன்வைத்து ராமபிரானுடைய உத்தம புத்த பத்தினியான சீதா பிராட்டியினுடைய தந்தைக்கு தந்தையான ஜனக மகாராஜாவுடைய நாடு நேபாளம் அங்கிருந்து நடைபெறுகின்றது. நேப் பாகிஸ்தான் நாட்டில் இருக்கிற இஸ்லாமாபாத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட அவங்க ராமருடைய வனவாசம் போகும்போது பல ஆண்டுகளாக அங்கே வாழ்ந்த வரலாறு இருக்குது. அது ஒரு சரித்திர வரலாறு எடுக்கிறாங்க. இலங்கையில் ராவணனால் கடத்தி கொண்டு வைக்கப்பட்ட அசோகவனத்திலிருந்து வரக்கூடிய அந்த வரலாறை கையில் எடுக்கிறாங்க. இப்படி இந்தியா உலகம் முழுவதும் ராமோடு ராமருடைய கதாபாத்திரம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நிறைய ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல கொண்டு வைக்கிறாங்க. வச்சு அங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக பண்ணுறாங்க. அந்த அயோத்தியா மாநகரம் புனிதமாக மட்டுமல்ல, இந்தியாவில் இந்துக்களை கொச்சைப்படுத்தி இந்துக்களை கத்திமுனையில் மதம் மாற்றிய முகலாயர்களுக்கும் இந்துக்களை பெயர்களை மாற்றி இந்துக்களின் கலாச்சாரத்தை சீர்கெடுத்து மதம் மாற்றியக்கூடிய ஐரோப்பிய மிஷினரிகளுக்கும் இந்த இனிமேல் வேலை இல்லை. காரணம் என்றால் ராமன் அவதரித்து விட்டான். அயோத்தியாவில் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமன் அவதரித்து விட்டான். உலகம் முழுவதும் ராமராஜ்யம் நடைபெறுகின்றது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமே ராமனுடைய அன்பும் அனுக்கிரகத்தாலும் மோடி அவர்கள் பிரதமராகக்கூடிய காலம் வந்துவிட்டது. மூன்றாவது முறை பிரதமராவார். அவர் பிரதமர் வந்து இன்னும் நிறைய வந்து புனரமைப்பு பண்ண வேண்டிய கோயில்கள் நிறைய உள்ளது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் இந்த அன்னபூர்ணி திரைப்படத்தில் ராமபுரான் அசைவ பிரியர் என்று கொச்சைப்படுத்திய ஒரு வசனம் இந்தியாவினுடைய பெரும்பான்மை இந்துக்களுடைய மனசை புண்படுத்துகின்றது.
அப்படி என்றால் இதற்கு ஏன் திமுக அறிவிக்க கொடுக்கல? பெரியாரின் பகுத்தறிவு குஞ்சுகள் ஐயையோ அதையும் தடையணும் அப்படின்னா அப்போ என்ன இந்துக்கள் ஹிந்துக்கள் தெய்வங்கள் ஹிந்து மதம் என்றால் என்ன பப்ளிக் போனா தொலைபேசி போனால் ஒரு ரூபா போட்டு பேசிட்டு போகிறதுக்கு நீங்கள் பாட்டுக்கு அடிக்கலாம், யார் வேணாலும் இறங்கலாம், யார் வேணாலும் இறங்க, யார் வரலாம், டவுன் பஸ்ஸா இல்லையே. அப்போ ஒன்று ஒரு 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 பெரியாரை பற்றி ஒரு வசனத்துக்கே நீங்கள் கொதிக்கக்கூடிய பகுத்தறிவு குஞ்சுகள் ஏன் அன்னபூர்ணா படத்தில் ராமபிரானுடைய வரலாற்றுடைய தப்பான ஒரு கருத்துக்களை சொல்லும்போது ஏன் அதுக்கு குரல் கொடுக்கவில்லை? அப்படி என்றால் உங்கள் அதுக்கு ஒரு சட்டம் இதுக்கு ஒரு நீதியா என்னும்போதுதான் இந்துக்களுடைய ஹிந்து இயக்கங்களுடைய கோரிக்கை. ஆகவே அன்னபூர்ணா அந்த படத்தை எடுத்த அந்த நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனமும் மன்னிப்பு கேட்டுள்ளது, அந்த காட்சிகளை அகற்றி உள்ளார் என்பது சொல்லப்படுகின்றது.
சார், இப்போ பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிப்புல கேப்டன் மில்லர்ன்ற படம் வந்துச்சு.
ம்
அதுலயும் ஒரு வசனம் வந்து இருந்துச்சு. அதுக்கு உதயநிதி அவர்களும் பார்த்தீங்கன்னா அமைச்சராக கூடிய உதயநிதி வந்து பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தார். அமைச்சராக இருந்துகிட்டு இந்த படத்துக்கு ரிவ்யூ எழுதுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அவர்கள் என்ன திமுக பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாநிலம் அவர்களுடைய சொந்த மாநிலம், இதில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் நமது சாம்ராஜ்யம் நமது நாடு என்ற ஒரே நிலைப்பாடு தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர்த்து இது மக்களாட்சி, மக்கள் நமக்கு ஓட்டு போட்டாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்க, எதிர்கட்சி என்ன நினைப்பாங்க, நாடு என்ன நினைக்கும், நாட்டில் அறிஞர்கள் என்ன நினைப்பார்கள், ஏடு என்ன சொல்லும், விஷுவல் மீடியா என்ன சொல்லும், பிரிண்ட் மீடியா அதெல்லாம் அவங்க சிந்திக்கிறது கிடையாது சார். ஆட்சி அதிகாரங்கள் இருக்குது, நம்ம பேச யார் நம்மளை கேட்குறது? ஸோ இந்த நிலைப்பாடு அந்த அவங்க வந்து ஆண்டான் அடிமையை பற்றியும் அந்த மாதிரி மன்னர்கள் காலத்தில் அப்படி இருந்தாங்க, ராஜாக்கள் எப்படி இருக்கிறாங்க, இன்னும் நிறைய வசனத்தை எப்படி எழுதியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் ஒரு திமுக ஒன்றிய சேர்மேன் வந்து கோயிலில் போகக்கூடாதுன்னு ஒரு பட்டியலின பெண்களை அந்த அந்த குடும்பத்தை எவ்வளோ கேவலப்படுத்தி சோசியல் மீடியா அதை வெளிப்படுத்தினாங்களே இல்லையா? சமீபத்தில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில் திமுகவுடைய பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் அவர் வந்து அவருக்கு செருப்பை ஸ்டேஜில் கொண்டு கொடுத்து அவங்களோட உதவியாளர் கொண்டு கொடுத்தாங்களா இல்லையா? இது அடிமை இல்லையா? அப்படி திமுகவில் எவ்வளோ காலில் விழுறது கூட அடிமை தானே. திமுக பகுத்தறிவாளர்கள் இங்கே எல்லோரும் சமத்துவவாதிகள், யாரும் யாரும் காலில் விழக்கூடாது என்பதை சொல்லுகின்ற பகுத்தறிவாளர்களே, நீங்கள் சொன்னால் அது ஓகேவா? அப்போ மற்றவங்க சொன்னால் இது சரியில்லையா? ஆகவே தனுஷ் நடித்த படத்துக்கு பாராட்டு தெரிவிப்பது நீங்களே மல்லக்கா படுத்துட்டு சும்மா போகிற ஆசிரியரை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்படின்னு சொன்ன மாதிரிலாம் ஒரு கதையாக தான் இருக்குது. ஆகவே பேசும்போது ஏற்கனவே நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் கூட மத்திய அமைச்சர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, உன் அப்பன் வீட்டு சொத்தாக்கும் போது அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு, அதுக்கே தடுமாறினாங்க. அதன் பிறகு இந்த நிகழ்ச்சிக்குள்ள பிரதமரை சந்திக்கும் போது பிரதமர் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், வளரக்கூடிய தலைவன் எப்படி இருக்க வேண்டுமானால் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இன்று வரையிலும் விருந்தினர் காமராஜர், இன்று வரையிலும் ராஜாஜி, இன்று வரையும் கக்கன், இன்று வரை ஓமந்தூர் ராமசுப்ரமணிய ரெட்டியாரை போன்ற முதலமைச்சர்களை தமிழகம் இன்று வரைக்கும் பாராட்ட காரணம் என்ன?
அவர்கள் செய்த மக்கள் நல திட்டங்கள் தான் காரணம். எம்ஜிஆரை பாராட்டுகின்றார்கள், ஜெயலலிதாவை பாராட்டுகின்றார்கள். கலைஞர் கூட இப்படி சொல்ல மாட்டார். அவரும் இடம் பொருள் தகுந்த மாதிரி தான் பண்ணுவார். ஆனால் இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்களுக்கு வந்து வந்து இருக்கிற ஆட்களை வந்து மிஷினரிகளும் நிறைய தவறான பாதைக்கு கொண்டு சென்றனால தான் அவர் தவறான கருத்துக்களை வெளியிடுறாரு. நீங்கள் இப்போது பிரதமர் நினச்சா எவ்வளோ அரசியல் பண்ணலாம், உள்துறை அமைச்சர் நினச்சா எவ்வளோ அரசியல் பண்ணலாம், ஒரு தலைவர் நினச்சா எவ்வளோ அரசியல் பண்ணலாம். அதுக்கு ஒன்று கால நேரங்கள் வரணும். மக்கள் மத்தியில் வந்து வலம் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு எடப்பா இன்னைக்கு Annamalai அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டார்கள் என்றால் சும்மா ஒன்றும் இல்லை. மக்கள் மத்தியில் பாஜக இருக்கின்றது, உங்களுக்காக உழைத்திட இருக்கின்றோம். ஆளுங்கட்சி யாராக இருந்தாலும் தமிழகத்தில் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும், மக்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும். அந்த எண்ணம் வெளியில் சென்றால்தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு முழுவதும் Annamalai போகிற இடத்துலலாம் ஒரே கூட்டமாக இருக்குது, மக்கள் மத்திய எழுச்சி இருக்குது, ஊடகங்கள் வெளி வந்து வெளிப்படுத்துதுன்னா காரணம் என்ன? இன்றைக்கி சோசியல் மீடியா ஐடிவிங்கெல்லாம் கட்சிக்கும் அந்த இளைஞர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பாஜக பிரச்சாரம் செய்கின்றார்கள். அவர்களெல்லாம் பணம் கொடுத்தா பண்ணுறாங்க? இல்லை. ஒரு தலைவன், அதாவது சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் Annamalai. வந்து ஒன்றும் மிட்டாமராசு கிடையாது. Annamalai வந்து பெரிய பாரம்பரியமான அரசியல் குடும்பம் கிடையாது. அவர் நாட்டிற்கு ஏதோ செய்ய முடியும்னு நினைத்தார். பிஆர்எஸ்எல் வந்தார், துணைத் தலைவராக இருந்தார், இன்று தலைவராக இருக்கின்றார். தமிழகத்தில் மிகப்பெரிய மாடிஃபிகேஷனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஊழல் மேட்டெல்லாம் எவ்வளோ வெளியில் கொண்டு வராரு, எவ்வளோ மேட்டர் ஆதாரமாக கொண்டு வராரு. பதில் சொல்ல முடியுதா? இல்லையே. ஏன் அப்பா மக்களுடைய மனநிலையை நன்கு அறிந்து செயல்படுகின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய மனநிலை பிரதமர் நன்கு அறிவார். இது ஆன்மீக இந்தியாவிலே ஒரு ஒரு தலை சிறந்த ஒரு மாநிலம், ஒரு ஆன்மீக மாநிலம், அன்பும் பண்பும் உள்ள ஒரு தெய்வீக மாநிலம். அந்த மாநிலத்தை திராவிட கட்சிகள் ஆன்மீகத்தை குழி தோண்டி மூடிவிட்டன. இதை மீண்டெடுத்து, இந்த தமிழகத்தை மீட்டெடுத்து மீண்டும் ஒரு சைவ பூமி என்று உலகத்திற்கு பறைசாட்ட வேண்டும். தமிழகம் மீண்டதை மீண்டும் கலாச்சாரம் வர வேண்டும். தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் வேலைவாய்ப்பு திட்டத்திலும் கல்வியிலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ச்சி பெருக வேண்டும் என்பதுதான் பிரதமருடைய எண்ணமே தவிர்த்து உயர்ந்த எண்ணம். அந்த பிரதமர் உயர்ந்த எண்ணத்தை Annamalai அவர்கள் விதை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது அறுவடை செய்வது மக்களுடைய இன்றைய இன்றைய காலகட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே திரைப்படங்கள் வருவது santhanam த்தின் திரைப்படத்திற்கு ஒரு நியாயமும், அன்னபூர்ணி திரைப்படத்துக்கு ஒரு நியாயமும், தனுஷுடைய படத்துக்கு ஒரு நியாயம் என்றால் எழு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நியாயத்தராசாக இருந்து செயல்பட வேண்டும் என்பது இந்த கருத்து.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.